அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு வேலை வாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். சிறைகளில் காலிப்பணியிடங்கள் விண்ணப்பிக்க அழைப்புன்னு சொல்லி பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா puzhal மத்திய சிறை ஒன்று பொன்னேரி கிளை சிறை காலியாக உள்ள பணியிடங்களுக்கு செப்டம்பர் பதிமூணுக்குள் தகுதியான தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம் என Chennai மாவட்ட ஆட்சியர் வந்து தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லி பத்திரிகை செய்தி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ என்ன வேலை வாய்ப்பு, எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, ஸோ என்றைக்கு கடைசி தேதி, எவ்வளோ சேலரி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற முழுமையான விவரங்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போடணும்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நியூஸ் பேப்பர் கட்டிங், ரைட்டா? ஸோ இது நியூஸ் பேப்பரில் அந்தளவுக்கு தெளிவாக இல்லை, ஒரு பேராகிராஃப் மாதிரி இருக்குது. நம்ம அஃபிஷியல் செய்தி குறிப்பு இருக்கும் இல்லையா, அதுலேயே வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது அஃபிஷியலாக அவங்க கொடுத்த செய்தி குறிப்பு தான், ரைட்டா? செய்தி வெளியீடுன்னு போட்டிருக்காங்க. Chennai மாவட்டம் puzhal மத்திய சிறை ஒன்று காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொன்னால் Chennai மாவட்ட ஆட்சியர் வந்து தெரிவித்திருக்காருன்னு போட்டிருக்காங்க. பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையலர், சமைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளைச்சிறை பொன்னேரியில் ஒரு வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிப்படையில் குறைந்தபட்சம் பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் வந்து முப்பத்தி நாலு வயசு வந்து பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேணும்னு சொல்கிறாங்க. முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசிஜிஎல் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ பி அதாவது பிசியில் ஜென்ரல் கோட்டா அந்த மாதிரி வந்து வருது. ஸோ பிசி கம்யூனிட்டியில் இந்த வேகன்சி இருக்கிறதா சொல்கிறாங்க. மற்ற கம்யூனிட்டிக்கு இந்த சமையலில் வேகன்சி இல்லை. பத் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் லெவல் டூவில் வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்கின்றாங்க. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தே தேர்ச்சி பெற்றவராக இருத்தல் வேண்டும் சொல்கிறாங்க. மேலும் வந்து சமையலர் பணியில் குறைந்தது இரண்டு வருடம் சமையலர் பணியில் முன்னனுபவம் இருக்கணும். ஸோ சமைக்கிறதுல ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்றாங்க. எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். பிசி கம்யூனிட்டி ஜென்ரல் கோட்டாவில் இந்த வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லாரி ஓட்டுநர், லாரி டிரைவருக்கான ஒரு வேகன்சி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மத்திய சிறை ஒன்று puzhal சிறையில் வந்து இதுக்கு இது இந்த வேகன்சி இருக்குது. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிப்படையில் குறைந்தபட்சம் பதினெட்டு வயசும் அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயசு வந்து இருக்கலாம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து ஜென்ரல் டேர்னுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ஜென்ரல் கேட்டகரி, ஓசி கேட்டகரிக்காரங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசுன்னு சொல்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட மற்றும் வந்து மிகவும் பிற்படுத்த வகுப்பினருக்கு ரெண்டு வருடங்கள், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து வருடங்கள் அதிகபட்ச வயது வரம்பில் தளர்வு உண்டுன்றாங்க. அதாவது மேக்ஸிமம் தேர்ட்டி டூனா பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம், டிஎன்சியில் இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி ஃபோர், ஏன்னா டூ இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முப்பத்தேழு வயசு வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஜென்ரல் கோட்டான்றதுனால லாரி driver க்கு வந்து எந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஏன்னா இது வந்து காமன் ஜென்ரல் கோட்டாவில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் லெவல் எட்டில் வந்து சேலரி கிடைக்கும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும். ஸோ டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருக்கணும். குறைந்தது ஒரு வருடம் ஓட்டுநர் பணியில் முன்னனுபவம் இருக்க பெற்றிருக்க வேண்டும். ஸோ டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒன் இயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றாங்க. இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்தது நெசவு போதகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேவிங் இன் இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு பணியிடம் இருக்குது. வேகன்சி ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் மத்திய சிறை ஒன்று puzhalல தான் வந்து வேகன்சி இருக்குது. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிப்படையில் அதே ஏஜ் லிமிட் தான். அதாவது குறைந்தது பதினெட்டு, அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு. பிசி எம்பிசியாக இருக்கீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் முப்பத்தி ஏழு வயசுக்குள்ள இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுவும் ஜென்ரல் டேர்னில் கொடுத்துருக்கிறதுனால எல்லா கம்யூனிட்டியுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரியும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு வந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் லெவல் எட்டில் வந்து கிடைக்கின்றாங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா tamil nadu அரசு தேர்வுத்துறையினால் வந்து கைத்தறி நெசவு கைத்தறி நெசவு சம்மந்தப்பட்ட ஒரு சான்றிதழ் லோயர் கிரேடில் நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருந்தா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத கொடுத்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு போஸ்ட் வந்திருக்கு, மூணு வேகன்சி தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து எப்படி சார் அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்படி பதவிகளுக்கான விண்ணப்பங்கள் பதிமூணு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்குள் சிறை கண்காணிப்பாளர், மத்திய சிறை ஒன்று, puzhal, Chennai அறுபத்தாறு, தொலைபேசி எண்ணெலாம் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த முகவரிக்கு வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசி தேதி பதிமூணு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்கு மேல் பெறப்பட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுன்றாங்க. ஸோ பதிமூணு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குள்ளே அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர வேண்டும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே சார் அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவும் இவங்க கொடுக்கல, ஜஸ்ட் வந்து இந்த பத்திரிகை செய்தி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் தகுதி இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இவங்க கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து கால் பண்ணி மேற்கொண்ட விவரங்கள் வந்து கேட்டுக்கோங்க. இல்லைனா நீங்களே ஒரு ரெஸ்யூம் மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி பேர், உங்கள் வயசு என்ன, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, உங்களுக்கான கல்வி தகுதி என்ன, நீங்கள் ஏதாவது டிரைவிங் லைசன்ஸ் driver னா டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா, ஸோ இதுக்கு இவங்க சொல்லக்கூடிய இந்த கல்வி தகுதியெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அந்த மாதிரி என்ன நம்ம ஆதார் கார்டு என்ன, அது மாதிரி வந்து பேசிக் டீட்டெயிலை வந்து நீங்களே வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி வந்து ரெடி பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் இதை இந்த இவங்க சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்ட் மூலிமா அனுப்பலாம். ரைட்டா? மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, நேரடியாக போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கலாமா இல்லை நேரடியாக அப்ளிகேஷன் போய் கொடுக்கலாமா, அந்த மாதிரியான சந்தேகங்கள் வந்துச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மொபைல் நம்பருக்கு வந்து கால் பண்ணி மேற்கொண்டு கூடுதல் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.